குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்தி சேகர், சென்னை களத்தூர்லேருந்து. இது ஏதேன் தோட்டத்தினுடைய வீடியோக்கள். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது இப்போ கொஞ்ச நாளாக. அதில் வந்து பாருங்கள், என் தோட்டத்தில் பூக்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. செடிகளும் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. இது கோழிக்கொண்டை டார்க் மெரூன். இது இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பட்டர் கப்ஸு, அடுக்கு மல்லி நிறைய பூக்குறாங்க அடுக்கு மல்லியெல்லாம். இது வந்து ராமேஸ்வரம் மல்லி, புளிச்சக்கீரை. இது ஒரு குச்சி தான் சமைக்க வாங்கினது, ஒரு குச்சி தான் நட்டு வச்சேன். அவ்வளோ ஒரு அழகாக வருது. இது வந்து கருணைக்கிழங்கு, மருதாணி, கோழிக்கொண்டை ரெட்டு, டார்க் ரெட்டு. இது வந்து செர்ரி பிளான்ட். இது தைவான் கொய்யா, நந்தியாவட்டை. இதெல்லாம் என்னுடைய அடினியம் கலெக்ஷன்ஸ் எல்லாம். இந்த நேற்று நைட்டு நல்ல மழைப்பா சென்னையில். ரொம்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க என்னுடைய பிளான்ட்டெல்லாம். அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு காட்டலான்னு காட்டினேன். எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.